இந்த இடம் மதுராந்தக க்ஷேத்திரத்தில் எம்பெருமானுடைய திவ்ய சன்னிதானத்திற்கு பின்புறத்தில், அதாவது ஆண்டாள் சன்னதிக்கு பின்புறத்தில் அமைந்திருக்கக்கூடிய திருமகிழ மரம். இங்கேதான் பெரிய நம்பிகள் சுவாமி ராமானுஜருக்கு பஞ்ச சம்ஸ்காரம் எனப்படக்கூடிய திருவிலச்சினைகளை அனுகிரகம் செய்தார். இதோ நாம் இப்பொழுது பார்க்கக்கூடிய இந்த இடத்தில் பெரிய நம்பிகள் உபதேச முத்திரையுடன் எதிரே சீடராக சிஷ்யராக சுவாமி ராமானுஜர் அவரிடத்தில் அடிபணிந்து கொண்டு மந்திரங்களை உபதேசம் செய்வதை நாம் பார்க்கிறோம். இது ஆண்டாள் சன்னதிக்கு நேர் பின்புறம் மகிழ மரத்து அடியில் அமைந்திருக்கக்கூடிய அற்புதமான ஒரு சிலாரூபமான பிரதிமை. இன்றைக்கு சற்றேறக்குறைய ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நடைபெற்ற ஒரு அற்புதமான சம்பவத்தை தான் தற்பொழுது இந்த இடத்தில் நாம் விவரித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த மகிழ மரத்தின் புண்ணியத்தின் பரிபக்குவமாக, அதாவது மகிழ மரத்தின் அடியில் இதனுடைய நிழலில் நாம் இருப்பது நம்முடைய புண்ணியங்களை மேன்மேலும் வளர்ப்பதாய் அமைந்திருக்கின்றது. திவ்யமான இந்த மகிழ மரத்தை நாம் பிரணாமங்கள் பிரதட்சணங்கள் செய்வதனாலே நாம் நல்ல செயல்களை செய்பவர்களாயும் நம்முடைய பாபங்கள் அனைத்தும் தொலைபவராகவும் விளங்குகிறோம். ஆகையால் நீங்கள் எல்லோரும் பக்தி ஸ்ரத்தையுடன் இந்த மகிழ மரத்தை இப்பொழுது பிரதட்சணம் செய்யுங்கள். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் பஞ்ச சம்ஸ்காரம் என்பது மிக முக்கியம் ஒரு காரிய விசேஷமாக சொல்லப்படுகின்றது. அதாவது ஐந்து விதமான காரியங்கள் அங்கே காண்பிக்கப்படுகின்றன. ஒருவன் தேகத்தை எடுத்திருக்கக்கூடிய ஒரு ஜீவன், அது ஆணாகவோ பெண்ணாகவோ சிறுவனாகவோ பெரியவனாகவோ எதுவாக அது இருக்கட்டுமே, இந்த தேகத்தை நாம் அடைந்திருக்கிறோம் அல்லவா? இந்த தேகத்தை பகவான் எதற்காக கொடுத்திருக்கிறான் என்று எவராவது யோசித்தது உண்டா? அதாவது ஆழ்வார்கள் சொல்லும் பொழுது, இதுவரையிலும் நாம் பலவிதமான பிறவிகள் பிறந்திருக்கிறோம். எத்தனை லட்சம் பிறவிகள், எத்தனை விதமான பிறப்புகள் என்றால் நம்மால் அதற்கெல்லாம் பதில் சொல்லவே முடியாது. ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான, கோடிக்கணக்கான பிறவிகள் நமக்கு இதுவரையிலும் உண்டாகி இருக்கின்றன. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. இந்த மானிடராய் நாம் பிறத்தல் என்பது அரிதிலும் அரிதான செயலாகத்தானே திகழ்கிறது.
இந்த பிறவியில் நல்ல ஆச்சாரியர்களுடைய சம்பந்தம் நமக்கு கிடைத்திருக்கிறது. அவர்கள் கூறும் அருள் உபதேசங்களை எல்லாம், அருள்மொழிகளை எல்லாம் நாம் கேட்கிறோம். எம்பெருமானை ஆலயத்தில் சென்று தொழுகிறோம். அவனுடைய திரு கல்யாண குணங்களிலெல்லாம் நாம் ஈடுபடுகிறோம். இதுதான் இந்த பிறவியை நாம் போக்கடித்துக் கொள்வதற்கு உயர்ந்த வழி. ஏனென்றால் இந்த பிறவியில் நமக்கு நல்ல சிந்தனைகள், நல்ல சங்கமங்கள் ஏற்படவில்லை என்றால் எல்லாமே பாழாகிவிடும். மறுபடியும் எத்தனை கோடி பிறவிகள் எடுக்கப் போகிறோம், எப்படி நாம் நற்கதியை அடையப் போகிறோம் என்பது தெரியவே தெரியாது இல்லையா? இதனை பயனுடைத்தாக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சம்ஸ்காரம். சம்ஸ்காரம் என்றால் ஒரு அனுஷ்டானம், ஒரு செயல்முறை. அந்த செயல்முறைக்குத்தான் பஞ்ச சம்ஸ்காரம் என்பதாக பெயர். இனியும் எனக்கு பிறவி வேண்டாம், என்னப்பனே உன்னுடைய திருவடி தாளினை கீழ் நீ என்னை சேர்த்து கொள்ள வேண்டும் என்று பகவானை நாம் பிரார்த்திக்கிறோமே, அந்த பிரார்த்தனைக்குத்தான் சரணாகதி என்பதாக பெயர். அதற்கு முன்பாக சரி, இங்கே இருக்கக்கூடிய கால பரியந்தம், அதாவது நமக்கு அறுபது வயசோ எண்பது வயசோ தொண்ணூறு வயசோ அல்லது நூத்தி இருபது வயது என்று வைத்துக் கொள்ளுங்களேன், அப்படி இருக்கும் காலம் வரையிலும் நாம் நல்ல விதத்தில் நம்முடைய காலத்தை போக்கவில்லை என்றால், பிறந்த பயனை அடையவில்லை என்றால், ஐயோகோ நினைத்து பார்க்கவே பயங்கரமாக இருக்கிறதே, மீண்டும் பிறந்து விட்டால் இனி இதிலிருந்து மீள்வதற்கு வழியே இல்லை என்னும் நிலை ஏற்படுகிறது. மீட்சி இல்லாததான ஒரு நிலையில், ஒரு துயரத்தில் நாம் ஆழ்ந்து விடுகிறோம். ஆகையால் நாம் இதிலிருந்து மேலே வருவதற்காக நமக்கு அந்த எம்பெருமானுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய ஒரு தொடர்பை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக செய்யக்கூடியதான அந்த கர்மாவிற்குத்தான் பஞ்சசம்ஸ்காரம் என்பதாக பெயர். அதாவது ஐந்து விஷயங்கள் இங்கே சொல்லப்படுகின்றன. அன்பர்களே, ராமானுஜருடைய திவ்யமான சரித்திரத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலத்தில்தான் நாம் அனுஷ்டானங்களையும் நன்கு அறிய வேண்டும். ஏனென்றால் ஸ்ரீ வைஷ்ணவம் என்றால் என்ன, எதற்காக சுவாமி ராமானுஜர் உலகத்தோர் அனைவராலும் கொண்டாடப்படும் பெருமையை பெற்றிருக்கிறார், அப்படி அவர் வாழ்ந்து காட்டிய வாழ்க்கை முறைதான் என்ன, அவருடைய உபதேசங்கள் தான் என்ன, இதை அறிவதற்காகத்தானே இந்த தொடர். ஆகையால் இன்று இன்று முதற்கொண்டு பஞ்ச சம்ஸ்காரத்துடைய லட்சணங்களை எல்லாம் நாம் ஆய்ந்து பார்க்க போகிறோம். உங்கள் வாழ்க்கைக்கு மிக முக்கியமான குறிப்புகள் இவைகள். இவற்றை நீங்கள் கேட்டு தலையசைத்து இசைத்து அடியேனை கொண்டாடுவதை தவிர்த்து மற்ற எல்லாவற்றையும் செய்ய வேண்டும். ஏன் தெரியுமா? என்னை கொண்டாடுவதனால் ஒரு விதமான பிரயோஜனமும் இல்லை. ஆனால் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் மனதில் பதிய வைத்துக் கொண்டு ஒரு ஆச்சாரியருடைய சம்பந்தத்தை பெற்று எம்பெருமானிடத்தில் ஆத்மாவை சமர்ப்பித்தீர்களானால் நீங்கள் பிறந்த பயனை பெறுவீர்கள். ராமானுஜ வைபவம் என்னும் இந்த தொடருக்கும் ஒரு பயன் உடைத்தது, பயன் உண்டாகும் என்பதாக அடியேனுக்கும் ஒரு சந்தோஷம் உண்டாகும். ஆகையால் ஒரு சிலர் இந்த விஷயங்களை நன்கு தெரிந்து கொண்டிருக்கலாம், ஆனால் பெரும்பாலானவர்கள் அறியாமல் இருக்கிறார்கள் என்பதனாலேயே இதனை அடியேன் மறுபடியும் மறுபடியும் அறிவி அறிவுறுத்தி கொண்டு வருகிறேன், அறிவித்துக் கொண்டும் வருகிறேன். தாபஹா, புன்றஹா, நாமம், மந்திரம், தாஸ்யம் என்பதாக ஐந்து விஷயங்கள் இந்த இடத்தில் ராமானுஜருக்கு பெரிய நம்பிகளால் செய்யப்பட்டது. தாபஹா, புன்றம், நாமம், மந்திரம், தாஸ்யம், ஐந்து பஞ்ச சம்ஸ்காரம் என்று சொல்லப்படுகிறது. தாபஹா என்றால் என்ன? தீயில் பொலிகின்ற செஞ்சுடராழி திகழ் திருச்சக்கரத்தில் கோயில் பொறியாலே ஒற்றுண்டு நின்று குடிகுடியாட்செய்கின்றோம். முதல் விஷயம் தாபம். என்ன செய்வார்கள் தெரியுமா பெரியோர்கள்? சங்கம் சக்கரம் என்பதாக உலோகத்தில் இரண்டு, அந்த சங்கத்தையும் சக்கரத்தையும் உலோகத்தில் ஒரு கம்பியில் கோத்து செய்து வைத்திருப்பார்கள். இந்த திருத்தலத்தில் நாம் நன்கு பார்க்க வேண்டிய மற்றொரு விஷயம் என்ன தெரியுமா? இங்கே பெருமாள் சன்னதிக்கு முன்புறத்தில் சிறியதானதொரு சுரங்கப்பாதை அமைந்துள்ளது. மதுராந்தகம் ஏரியில் நீர்மட்டம் உயரும் பொழுது இந்த சுரங்கப்பாதையிலும் தண்ணீரானது நன்கு ஏறும். உள்ளே பெருமாளை சேவிக்கச் செல்லும் பொழுது மூடியிருக்கக்கூடிய அந்த சுரங்கப்பாதையை நாம் பார்க்கலாம். எல்லோரும் இதற்குள்ளே இறங்கி ஏற வேண்டும் என்பதாக ஆசை கொள்ளாதீர்கள். அந்த சுரங்கப்பாதையில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாவது வருடம் இந்த திருக்கோவிலில் திருப்பணி செய்யப்பட்ட சமயத்தில் அந்த சுரங்கப்பாதை கண்டுபிடிக்கப்பட்டது. அதற்குள்ளே ஒரு சிறிய கண்ணனையும் மற்றும் சக்கரம் சங்கு எனப்படக்கூடிய அந்த இரண்டு குச்சிகளையும் பெரியோர்கள் கண்டுபிடித்தார்கள். சிறியதானதொரு கண்ணன் மற்றும் சக்கரம் சங்கு எனப்படக்கூடிய அந்த இரண்டையும் பெரியோர்கள் கண்டுபிடித்தார்கள். என்ன இது? பெருமாளுடைய சன்னிதானத்திற்கு முன்பாக ஒரு சுரங்கப்பாறை, அந்த சுரங்கப்பாறையில் சக்கரம் சங்கு என்று இரண்டு குச்சிகளும் மற்றும் ஒரு சிறிய கண்ணனும் இருக்கிறார்களே என்று யோசித்த பொழுது இங்குள்ள பெரியோர்கள் அனைவரும் சேர்ந்து அதனுடைய சூக்ஷ்மத்தை அறிந்தார்கள். என்ன தெரியுமா?
பெரிய நம்பிகள் இளையாழ்வாருக்கு பஞ்சசம்ஸ்காரத்தை இந்த திருத்தலத்தில் தானே செய்தருளினார். அப்பொழுது இளையாழ்வாரின் திருத்தோள்களில் பதிக்கப் பெற்றதான சங்க சக்கரமும் பெரிய நம்பிகள் திருவாராதனம் செய்து வந்ததான கண்ணனும் தான் இவர்கள் என்பதை தீர்மானித்தார்கள். அந்த கண்ணனையும் சங்க சக்கரத்தையும் இங்குள்ள பெரிய நம்பிகள் சுவாமி ராமானுஜருடைய சன்னிதானத்தில் எழுந்திரளப் பண்ணி வைத்திருக்கிறார்கள். இன்றளவும் நாம் சென்று சேவிக்கலாம். இதோ இப்பொழுது நாம் இந்த சுரங்கப்பாதையை பார்க்கிறோம். மறுபடியும் அன்பர்களே, உங்களிடத்தில் ஒரு விண்ணப்பம், நீங்கள் எல்லோரும் இதில் இறங்கி ஏற வேண்டும் என்பதாக ஆசை கொள்ளாதீர்கள். மற்றொன்று, நமக்கு அர்ச்சக சுவாமிகள் மிகுந்த ஆசையுடன் சேவை சாதித்து வைக்கிறார்களே, சிறியதான இந்த கண்ணனையும் சங்க சக்கரத்தையும் சேவியுங்கள். கட்டாயம் இந்த திருத்தலத்தில் வந்து சேவியுங்கள். பெரிய நம்பிகளும் பகவத் ராமானுஜர் இல்லறத்தில் இருக்கக்கூடிய நிலையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த சன்னதியில் அவற்றை பார்க்கலாம். இனி அந்த சக்கரம் சங்கு என்னும் இரண்டு குச்சிகள் உள்ளன அல்லவா, அவற்றை நெருப்பில் நன்கு பழுக்க காய்ச்சி நம்முடைய தோள்களில் ஆச்சாரியர்கள் பதித்து வைப்பார்கள். தீயில் பொலிகின்ற செஞ்சுடர் ஆழி திகழ் திரு சக்கரத்தின் கோயில் பொறியாலே ஒற்றுண்டு நின்று குடி குடி ஆட்சிகின்றோம். வைஷ்ணவ இலச்சினைகள் பதிக்கப்பட்டாதான் ஒருவன் வைஷ்ணவன் என்று பெயர் பெறுகின்றான். அவர் எந்த குலத்தில் எந்த மதத்தைச் சேர்ந்தவராக இருந்தால் கூட இந்த சங்க சக்கரங்கள் தோளில் பதிக்கப் பெற்றது என்றால் தான் அவருடைய வாழ்க்கை முழுமை அடைகின்றது. வன்மையாவது நின் கோவிலில் வைட்டினவன் என்னும் வன்மை என்று ஆழ்வார்கள் அருளி செய்கிறார்கள். எம்பெருமானே, நான் பிறந்தேன், நான் ராமன், நான் கிருஷ்ணன், நான் அனந்த பத்மநாபன், நான் என்னுடைய பெயர் லக்ஷ்மிகாந்தன் என்றெல்லாம் பெருமிதம் பெற்றுக் கொள்வதை விட நான் ஒரு ஸ்ரீவைஷ்ணவன், ஆச்சாரிய சம்பந்தத்தை பெற்றவன், ஆச்சாரியரின் திருவடியை ஆசிரித்தவன் என்று சொல்லிக் கொள்வதில்தான் நமக்கு பெருமை உண்டாகின்றது. ஆகையால் தாபம் என்றால் அக்னியில் நன்கு பழுக்க காய்ச்சியதான அந்த சக்கரம் சங்கு என்னும் இரண்டு குச்சிகளை தோலில் தோளில் பதித்து வைத்துக் கொள்வது இருக்கிறதே, அதற்குத்தான் தாபம் என்பதாக பெயர். இதை கேட்டவுடன் இது ஏதோ காட்டுமிராண்டித்தனமான காரியமாக இருக்கிறதே என்பதாக இன்றைய இளைஞர்கள் நினைப்பார்கள் அல்லவா? அதற்கும் ஒரு பதில் உண்டு. இதனை தொடர்ந்து பார்க்கிறோம். நமக்கு மகிழமரம் நிழல் அளிக்கின்றது, மகிழமரம் நம்முடைய பாபங்களை ஒழிக்கின்றது.